பாஜக வெற்றி பெற்றாலும் செல்லாது, நீதிமன்றம் வைக்கப் போகும் ஆப்பு. அதாவது தேர்தல் அலுவலர்களுக்கு பாஜக லஞ்சம் கொடுக்கும் பரபரப்பு வீடியோவை ஆஸ்திரேலியாவின் ABC தொலைக்காட்சி வெளியிட்டு உள்ளது. 18 மக்களவை தேர்தல் ஆனது 7 கட்டங்களாக நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்த நிலையில் முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தல் ஆனது கடந்த 19ஆம் தேதி 39 தொகுதிகளிலும் புதுச்சேரியில் நடந்து முடிந்தது. இந்த நிலையில் உத்தரப்பிரதேச சாம்பல் தொகுதியில் குறைந்த வாக்குகள் பதிவு வகையில் வாக்குச்சாவடிகளில் பதட்டத்தை உருவாக்க தேர்தல் அதிகாரிகளுக்கும் காவலர்களுக்கும் லஞ்சம் கொடுக்கும்படி பாஜக சேர்ந்த புவனேஷ்குமார் பேசும் காணொலியை ஆஸ்திரேலியாவின் ABC தொலைக்காட்சி வெளியிடப்பட்டிருக்கிறது. மே 7ஆம் தேதி சாம்பல் தொகுதியில் நடந்த வாக்குப்பதிவில் பல இடங்களில் பதட்டம் நிலவியது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்திய அளவில் 5 கட்டங்களாக தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. 6ஆம் கட்ட தேர்தல் தான் அடுத்ததாக நடக்க உள்ளது. ஜூன் 9ஆம் தேதியுடன் 7ஆம் கட்ட தேர்தல் முடிகிறது. மேலும் ஜூன் 4ஆம் தேதி ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் லோக்சபா தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்ற அறிவிப்பும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே இந்தியா முழுவதும் பாஜகவை சேர்ந்த ஆளுநர் விவகாரம் மாநில முதல்வர்கள் திட்டத்திற்கு ஒத்துழைக்காமல் ஆளுநர்கள் செயல்படுவதால் இது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் விண்ணை மட்டும் அளக்கும் பல கோடி ரூபாய் அளவுக்கு பாஜகவை சேர்ந்த முக்கிய புள்ளிகள் ஊழல் செய்துள்ளார்கள் என்கிற ஆதாரம் தற்போது சிக்கியுள்ளது. மேலும் தற்போது தேர்தல் ஆணையத்திலும் கை வைத்து விட்டது. பாஜக தேர்தல் ஆணையம் மூலமாக வாக்கு இயந்திரங்களை பயன்படுத்தி சட்டவிரோதமாக வாக்குகளை கைப்பற்றி வெற்றி பெற முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி வருகிறது. இதை ஆதாரபூர்வமாக நிரூபித்தால் பாஜக வெற்றி செல்லாது என்று நீதிமன்றமே அறிவிக்க உள்ளதாக தற்போது கொடூர எச்சரிக்கை வந்திருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது.